பாமக வந்து இந்த இடஒதுக்கீடை வச்சு தான் அவங்க வந்து அவங்களோட அரசியல் பண்ணணுங்கிற நோக்கத்திலே இருக்காங்க. அதுக்கு anbumani அழுதாரு, ஒரு மாதிரி பெரிய ரொம்ப கஷ்டப்பட்டு கிடச்சிருச்சு அப்படின்லாம் ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அது நடக்கலை. இந்த சுசீலாவுமே இப்போ தன்னை அங்கீகரிக்கணும்னு சொல்லி ப்ரெஷர் போடும்போது தான் அவங்க வராங்க. எல்லா இடத்துலையுமே இரண்டாவது மனைவி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உள்ளே வரும்போது தான் மூத்தவர்களுக்கும் அவர்களுக்குமான அந்த கான்ட்ரா வருது. எது எப்படி இருந்தாலும் ஜி.கே. மணி போன்றவர்கள் வந்து அவர்களை இயக்குகிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா அவங்க வந்து தன்னை நிறைய இழந்திருக்காங்க. காடுவெட்டி குரு மாதிரி நம்ம காணாம போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறார் அவர்.
பாமக ரெண்டா உடைத்தது திமுக தான்.
ஆன்மீக அரசியலுக்குள்ளே வந்திருக்காங்க. இப்போ நானும் ஸ்டாலின் அவர்கள் சொல்றார், நானும் இந்து தான் அப்படின்னு சொல்றதுக்கு, அப்படி இந்துன்னு சொல்லவே இல்லை கருணாநிதி அவர்கள். பாமகவுக்கான ஒரே செயல்பாடு, நாங்கள் ஆக்டிவாக இருக்கோம், நாங்கள் தூங்கலை, தூங்கும்போது கூட காலாட்டிக்கிட்டே தூங்குறோம் அப்படின்னு காமிக்கணும்.
Patrikaidotcom நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் அரசியல் ஆலோசகர் ராஜபாரதி அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரிடம் பல்வேறு கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாமக சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது உண்மையிலேயே பாமகவிற்கு சமூக நீதி மேல அக்கறை இருப்பதாக காட்டுகிறதா, அல்லது பாமகவில தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்டுள்ள மோதல் போக்கை மூடி மறைப்பதற்கான யுக்தியா எடுத்துக்கலாமா?
இதுக்கு ஒரு இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போவோம். அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எங்கேருந்து தொடங்குச்சு? 1931 பிரிட்டிஷாருடைய பீரியடில் அவங்க ஏற்படுத்துனாங்க. அப்போது உலகம் முழுக்க, அதாவது நம்ம இந்தியா இருக்கு இல்லையா, இந்தியா முழுக்க அவங்க வந்து பண்ணுறாங்க. அதில் மெட்ராஸ் மாகாணம்னு வரும்போது அதில் பிராமணர்கள் வந்து 14 லட்சம் பேர் இருந்ததாக அவங்க காமிக்கிறாங்க. அதுக்கு பிறகு 2023 பீகாரில் இப்போ எடுத்திருக்காங்க அண்மையில். அதுக்கு அடுத்து அதுக்கு இதுக்கு இடையில 1968 ஒரு முறை கேரளாவில் இடதுசாரி கட்சிகள் வந்து, அதாவது நம்பூதிரிப்பாடு இருக்கும்போது ஒரு முறை எடுத்தாங்க. ஆனால் ஏன் இதை தொடர்ச்சி எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கட்சி வாரியாக எடுக்கும்போது இந்த பாகுபாடு இருக்கு இல்லையா, இந்த பாகுபாடு வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% இடஒதுக்கீடு இருக்குது இல்லையா. இப்போ 26.5 பிசிக்கு, அதில் வந்து 3.5% வந்து உள் ஒதுக்கீடு வந்து இஸ்லாமியருக்கு, இதில் ஒரு 30 வந்துடுது. அது போக 20% வந்து ஓபிசிக்கு, அதாவது எம்பிசிக்கு, மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸுக்கு. அது போக எஸ்சிக்கு 15, அருந்ததியருக்கு 3, எஸ்டிக்கு வந்து 1, ஆக மொத்தம் 69% இடஒதுக்கீடு. ஆனால் தமிழகத்தை தவிர வேறு இடங்கள்ல 50% இடஒதுக்கீடு தான் இருக்குது. இதை ரொம்ப காலமாக வந்து பிஜேபி இதை வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே இருந்தாங்க. ஏன்னா பிராமணர்கள் அவங்க நம்பக்கூடிய அவங்களுடைய சதவீதம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து குறைத்து காண்பித்து விடுவார்களோ, அதனால வந்து நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சிருமோ அப்படின்னு பார்த்தாங்க. அது உண்மையும் கூட தான். ஏன்னா 2014 to 2024 வரைக்குமே கிட்டத்தட்ட 820 நீதிபதிகள் இது பண்ணியிருக்காங்க. அதில் 620 பேர் வந்து பிராமணர்கள். அப்போது அவர்கள் குறைந்தபட்சமாக 10% இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க இல்லையா இப்போ அண்மையில், அது கூட அப்படிதான். ஏன்னா அவர்கள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இங்கே இருக்கு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதற்காக இந்த அக்கறை அப்படின்னு பார்க்கும்போது
பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்திட்டு வராங்க.
ஏன் அப்படின்னா, ஏன் இல்லை இந்த அக்கறை இப்போது 10.5% இடஒதுக்கீடு கடைசி நேரத்தில் எடப்பாடி அவர்கள் கொடுத்துட்டு அங்கேருந்து அதை நிறைவேற்ற முடியாதுங்கிற மாதிரி இருக்கும்போது தான் கொடுத்தவே செஞ்சார். அப்போ CV Shanmugam கூட அதில் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். நீங்கள் வந்து இப்படி அவசர அவசரமாக கொடுத்ததுனால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, அதனால் நான் வந்து அது போக பாஜகவோட நீங்கள் கூட்டணி சேர்ந்ததுல தான் நான் தோற்க வேண்டிய சுச்சுவேஷனே வந்துச்சுன்னு சொன்னார். ஆக இந்த பாமக வந்து இந்த இடஒதுக்கீடை வச்சு தான் அவங்க வந்து அவங்களோட அரசியல் பண்ணணுங்கிற நோக்கத்திலே இருக்காங்க. அதுக்கு anbumani அழுதாரு, ஒரு மாதிரி தெரிய ரொம்ப கஷ்டப்பட்டு கிடச்சிருச்சு அப்படின்லாம் ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அது நடக்கலை. ஆனால் இப்போ ஏன் அந்த இதை இடஒதுக்கீடை பற்றி எடுத்து வர போகிறாங்கன்னு சொன்னால், தமிழகத்தில் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பாலு நேற்று பேசும்போது சொல்கிறார், தமிழக அரசு வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு தயங்குகிறது அப்படிங்கிறார். அப்போ தயங்கலை, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பை இவர்கள் வரவேற்றவர்கள் தான். ஏன்னா பீகாரில் நிதிஷ்குமார் பண்ணும்போது இவங்க ஓகே தான் சொன்னாங்க. ஆக ஆனால் இப்போதைக்கு ஏன் வேணும் அப்படிங்கிறதான், இப்போதைக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த அடிப்படையில், ஏன்னா 69% இடஒதுக்கீடுங்கிறது ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கு. இதை வந்து நீங்கள் அதுக்கு ஏற்கனவே கோர்ட்டுக்கு போச்சு, 10.5% கேட்கும் போதே கோர்ட் சொல்லிருச்சு, உண்மையான கணக்கெடுப்பு எடுத்த பிறகு நீங்கள் வாங்க, அப்போ தான் அந்த 10.5ன்னு சொல்ல முடியும். 10.5% அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்களா, முதல்ல வன்னியர்கள் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும்னு சொல்லிடுச்சு கோர்ட்டு. அப்போது இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கும்போது தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக இவங்க இதை யோசிக்கிறாங்க. இன்னொன்று, அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் ஏற்கனவே பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. ஏன்னா சுசிலா ரெண்டாவது மனைவி, அதாவது அவங்களுடைய இப்போதான் அறிவிச்சார். அது அவன் ஏன்னா இது வந்து இது கூட ஏன் அறிவிச்சாங்கன்னு சொன்னால், கருணாநிதி அவர்கள் வந்து இலங்கைக்கு போகிற அங்கே வந்து நடக்கும்போது உண்ணாவிரதம் இருக்கும்போது தலைமாட்டிலையும் கால்மாட்டிலையும் தயாளமாவும் ராசாத்தியமான வந்து உட்கார்ந்த பிறகு தான், ஏன்னா அவர்களை தன்னை அங்கீகரிக்க வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த சுசீலாவுமே இப்போ தன்னை அங்கீகரிக்கணும்னு சொல்லி ப்ரெஷர் போடும்போது தான் அவங்க வராங்க. இப்போ அதுலேருந்து என்னாச்சுன்னா, இப்போது இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலை வந்து நிர்வகிக்கிறதுக்கு அதுக்கான அதை வந்து இந்தமா பேரில் மாற்றிடணும், சுசீலாவோட பேரில். ப்ளஸ் 25 லட்ச ரூபாய் வந்து எனக்கு ஒரு மாதம் பகர தொகையாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நெருக்கடிகள் வரும்போது தான் anbumani வந்து எதிர்பார்த்து கிளம்புறார். சரி, கிளம்புனா இவரை ஆஃப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறார் ராமதாஸ் யோசிக்கிறார். அப்போ அப்படி யோசிக்கும் போது தான் மூத்த மனைவியுடைய இது anbumani எல்லாம் ரெண்டு மகள், அவருக்கு ரெண்டு மகள்கள், ஒரு மகன். அந்த மூத்த மகள் தான் காந்தி, ஸ்ரீகாந்தின்னு சொல்லக்கூடிய காந்திமதி. காந்திமதியோடைய பையனுக்கு தான் anbumani யோட பொண்ணை கொடுத்துருக்கு, சம்பந்தம் பண்ணியிருக்காங்க. ஆக இதன் மூலம் வந்து அவங்க அடங்கிடுவாங்க அப்படின்னு யோசிச்சாங்க அப்படின்னு நினைச்சார் ராமதாஸ். அவருடைய பையனுக்கு தான், அதாவது பேரனுக்கு, ராமதாஸோட பேரனுக்கு தான் உள்ள இளைஞரணி பொறுப்பு கொடுத்தாங்க. அதில் தான் வந்து அவர்கள் கோலோச்சி விடுவார்களோ, நம்மை தூக்கி தூக்கி சாப்பிட்டுருவாங்களோ அப்படின்னு anbumani க்கு பயம் வந்துச்சு. பயம் வரும்போது தான் இவர்கள் பிரிக்கிறார்கள். இன்னொன்று, இப்போ இது நாள் வரைக்கும் அவங்க வந்து எப்பயுமே ப்ராப்ளம் எங்கே வருதுன்னா, பீகாரில் கூட லாலு பிரசாத் யாதவுடைய அடுத்தடுத்த பிள்ளைகள் வரும்போது தான் பிரச்சனை வந்துச்சு. எல்லாம் அதே மாதிரி உத்தரப்பிரதேசில் முலாயம் சிங் யாதவோட பசங்க வரும்போது தான் பிரச்சனை வந்து, அது ரெண்டாவது மனைவியோடைய இது பிரச்சனை வரும்போது தான். எல்லா இடத்துலையுமே இரண்டாவது மனைவி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உள்ளே வரும்போது தான் மூத்தவர்களுக்கும் அவர்களுக்குமான அந்த கான்ட்ரா வருது. அந்த கான்ட்ரால தான் இந்த பிரச்சனை வந்துச்சு. சரி, இது திசை திருப்பி தான் ஆகணும். ஏன்னா இப்போ வந்து மாம்பழ சின்னம் எனக்கும் கிடையாது உனக்கும் கிடையாது இந்த மாதிரி ஆணையம், தேர்தல் ஆணையமே வந்து இருங்க உங்களுக்கு தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிருச்சு. அப்போது இதை வந்து நான் இவருக்கான ஆதாரம், அதாவது திரட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் இப்போ anbumani. அதனால நீ விஜய் போன்ற கட்சிகள் போய் பார்த்துருக்காங்க. இப்போ எல்லா கட்சிகளையும் போய் பார்க்குறாங்க, வாங்க எங்க கூட வாங்கன்னு சொல்லிட்டு வரதா இருந்தால், ஏன்னா anbumani தான் தலைமை, அவர் தான் இந்த கட்சியை நடத்த போறாரு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தணும். அதான் அவர் நோக்கம்.
இல்லை, தேர்தல் ஆணையமும் உச்ச நீதிமன்றமும் anbumaniramadoss தான் அங்கீகரித்து சின்னத்தையும் அந்த கொடியும் வந்து கொடுத்துருக்காங்க,
கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை வந்து இப்போ ராமதாஸ் வந்து அதை எதிர்க்கிறாரு. அப்போ ஆமாம் எதிர்க்கிறார்.
எதிர்க்கிறாரு. ஆமாம்,
ஏன்னா இப்போ அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் கொடுத்துருந்தா கூட இப்போ ஏற்கனவே ரெட்டலை பிரச்சனை எல்லாம் கூட அப்படிதான் இருந்தது. முதல்ல தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சா கூட ரெண்டாவது பிரச்சனை வரும்போது நீ நிரூபிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி கீழே உரிமையியல் நீதிமன்றத்தில் போய் பேசிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இப்போ அதை போன்ற உரிமையியல் நீதிமன்றம் இப்போ ராமதாஸ் போவார், இப்போ அதுக்கான இதெல்லாம் இருக்கும். அப்படி போகும்போது தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளணும். அவர் சொல்றாரு, anbumani 87 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. 87 வயசுல வந்து குழந்தை மாதிரி ஆயிட்டாரு. அவரை வந்து பின்னிருந்து இயக்குகிறார்கள் தவிர அவர் வந்து உண்மையிலேயே மனசார செய்யலை அப்படிங்கிறார். ஆனால் எது எப்படி இருந்தாலும் GK மணி போன்றவர்கள் வந்து அவர்களை இயக்குகிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா அவங்க வந்து தன்னை நிறைய இழந்திருக்காங்க. காடுவெட்டி குரு மாதிரி நம்ம காணாம போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறார் அவர் GK மணி.
யாரு? GK மணி.
அதனால தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அவர்களுக்கான ஒரு லாபி கிரியேட் பண்றாங்க.
இப்போ GK மணி வந்து திமுக ஆதரவாளரா அப்படி பேசப்படுவது உண்மையா?
GK மணி வந்து காங்கிரஸ் இது பாமக இருந்தா கூட திமுக ஆதரவாளர் தான். ஏன்
அப்போ GK மணி மூலமாக தான் இப்போ பாமகவில் தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு விரிசலை திமுக ஏற்படுத்தி விட்டது.
இல்லை, இது வந்து காலங்காலமாக திமுக செய்யும்.
ம் ம்
ஏன்னா முஸ்லீம் லீக் இருக்கும்போது அப்துல் சமதையும் லத்தீஃபையும் பிரித்து போட்டாங்க. அவர் தான் பிரித்தாங்க. ஜெயலலிதா அம்மையார் செஞ்சாங்க. 2016 ஜவாஹிருல்லா இதில் இருக்கும்போது தமீம் அன்சாரியை வெளியே கொண்டு வந்து 2 சீட் கொடுத்தாங்க. அதை தான் ஒன்று ஜெயிச்சார். கருணாசை வெளியே கொண்டு வந்து கொடுத்தாங்க தேவர் சமூகத்துக்காக ஒன்று. இருக்கும்போதே இன்னொருத்தரை டம்மி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது எப்பயுமே. இப்போ தங்கத்தமிழ் செல்வனை டம்மி பண்ணுறது தான் ஓபிஎஸ் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை ஊக்குவிச்சாங்க. ஆக இது எல்லா இடத்துலையுமே இருக்கும் தான். இது வந்து பெரிய கட்சிகள் வந்து இப்படி ரெண்டாக உடைக்கிறது வந்து அவங்களுடைய டெக்னிக்கும் கூட.
ஸோ பாமக ரெண்டா உடைத்தது திமுக தான்.
ஆமாம், இல்லை ஏன்னா ராமதாஸை கொண்டு வரும்போது திருமாவளவன் கூட எதிர்க்க மாட்டார். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றாக செயல்பட்டவர்கள் தான். அவருக்கு திருமாவளவனுக்குமே வந்து யார் கூட பிரச்சனைனா anbumani கூட தான் பிரச்சனை. அதனால் இவங்க உள்ளே வரும்போது இது மாதிரி பார்க்கறதுக்கு யோசிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இப்போ வந்து பாமகவுக்கான ஒரே செயல்பாடு, நாங்கள் ஆக்டிவாக இருக்கோம், நாங்கள் தூங்கலை, தூங்கும்போது கூட காலாட்டிக்கிட்டே தூங்குறோம் அப்படின்னு காமிக்கணும்.
அதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம்.
அதனால இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுக்கிறாங்க.
ஆனா பாமக தொடர்ந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த கோரி வலியுறுத்தி வருகிறது. ஆனா ஏன் தமிழக அரசு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு மறுப்பு தெரிவிக்கிறது? என்ன உள்நோக்கம் இருக்கின்றது?
இல்லை அவங்க மறுப்புன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லவே இல்லை. தமிழக முதல்வர் வந்து என்ன சொல்கிறார்,
இல்லை, இந்தியாவில் வந்து சமூக நீதி மண், சமூக நீதி மாநிலம் வந்து தமிழ்நாடு. ஆனா இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து பீகார், கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் எடுத்து முடிக்கப்பட்டு விட்டது. ஆனா சமூக நீதி மண் சொல்லக்கூடிய தமிழகம் தான் முன்னோடி மாநிலமாக இருந்திருக்கணும். இந்த விஷயத்துல ஏன் பின்னாடி இருக்காங்க?
இல்லை இதுக்கு முன்னாடி வந்து இப்போ இவர் திமுக வந்து ஆட்சிக்கு வந்து 2021 வராங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவர்களும் எடுக்கலை, கையில் எடுக்கலை. ஆமாம்,
அதிமுக இல்ல, அதிமுகவுடைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த 10.5% இடஒதுக்கீட்டை வணிகர்கள் கொடுத்த போது உடனடியாக வந்து குலசேகரன் ஆணையம் ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான ஆணையம். அந்த ஆணையம் வந்து மத்திய அரசிடமும் மாநில அரசிடமும் நிதியை கேட்டது. ஆனா அடுத்து வந்த திமுக அரசாங்கம் அந்த ஆணையத்தை கலைத்து விட்டது. ஸோ திமுக அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான விருப்பமும் இல்லை, திட்டமும் இல்லை. அதான் உண்மை.
இல்லை உண்மை என்னன்னா, அதில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு இவ்வளவு காலமாக வந்து பிஜேபி எதற்காக மறுத்ததோ அதை போலவே தான் ஆளும் கட்சியாக இருக்கும்போது அது மறுப்பது வந்து இயல்பான ஒன்று தான். ஏன்னா
திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது நீங்களே சொல்லுங்க. சமூக நீதிக்காகத்தான் அந்த திமுக தொடங்கப்பட்டது. பிராமணர் அல்லாத மக்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் சம வாய்ப்பு வாங்கி தர வேண்டும், பொருளாதாரத்தில் உயர வேண்டும், அரசியலில் முக்கியத்துவம் வாங்கி தர வேண்டும் என்றது தொடங்கப்பட்டது. இப்போ அந்த பாதையிலிருந்து திமுக வந்து விலகிவிட்டது. உண்மையான சமூக நீதி என்பது என்ன? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சமூக மக்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற வகையில் கல்வி வேலை வாய்ப்புல வாய்ப்பு தர வேண்டும்.
இல்லை திமுக இல்லை இது கரெக்டு. ஆனால் திமுக ஆரம்ப காலத்துலேருந்தே மாறி தான் வருது. ஏன்னா பெரியார் கூட இருக்கும்போது அவங்க திகாலேருந்து வெளியே வரும்போது அவங்க பவருக்கு வந்தால் தான் நான் வர முடியும்னு சொல்லி அண்ணா வெளியே வர்றாரு. ஆக அவங்க முதல்ல பேசியது வந்து கடவுளுக்கு மறுப்பு கொள்கை, அப்புறம் ஒன்றே குலம் ஒருவன தேவன் வராங்க. ஆக இவங்க வந்து ஒன்றை தனக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் மாற்றிப்பாங்களே தவிர இவங்களாம் செய்ய மாட்டாங்க. இதே இது அதிமுக அரசாக இருந்துச்சுன்னா இவங்க வந்து இதை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் கொடுக்கணும்பாங்க. ஏன்னா இப்போ அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அது இன்னொரு கேள்வியும் இருக்குதுல்ல, 69% ஒதுக்கீடு இருக்குது. இப்போ நீங்கள் இன்னமும் எடுத்தீங்கன்னா 100% கொண்டு வர முடியாது. ஏன்னா ராகுல் காந்தியை போன்றவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கடந்த ஏப்ரலில் 30ஆம் தேதி வந்து மத்திய அமைச்சரவை கூடி அவங்க வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க ஒத்துக்கிட்ட பிறகு இப்போ இந்த பிரச்சனைக்கு தமிழக அரசுல வந்து இப்போ கொடுத்தோன்னா 50% இடஒதுக்கீடு வேற வேற பக்கம்லாம் இருக்குது. இங்கே 69 இருக்குது. இப்போ இங்கே 100% கொடுக்க முடியாது, 100% வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, ஏற்கனவே போதுன்றாங்க, இடஒதுக்கீடு கொடுத்ததே போதும், நிறைய அவங்களே வர்றாங்க அப்படிங்கிறது.
ராகுல் காந்தி என்ன சொன்னார்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது 2024 இந்தியாவில் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் தலைமையில ஆட்சி அமைந்தால் இந்தியா முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாரு. காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கர்நாடகா, தெலுங்கானாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு விட்டது. ஆனா காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துவிட்டால் அந்த திட்டத்தை செயல்படுத்திவிடும் என்ற நோக்கத்தோடு பாஜகவும் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முன் வந்திருக்காங்க.
அதான் 30/4/2025.
ஆனா தமிழக அரசு வந்து சமூக நீதி பேசக்கூடிய தமிழக அரசு ஏன் இந்த விஷயத்துல பிடிவாதமா இருக்காங்க? என்ன உள்நோக்கம்?
இல்லை இல்லை, அதாவது இதில் கலவரங்கள் தான் வரும். கலவரங்கள் வந்து அது நிறைய இல்லை இல்லை, அவங்க அப்படி நினைக்கிறாங்க.
கலவரங்கிற வாய்ப்பு இல்லையா சார்?
அதாவது என்னன்னா, ஒரு சார்புக்கு வந்து இப்போ வன்னியர்கள் சொல்கிறாங்க இல்லையா, இத்தனை பேர் சதவீதம் இருக்கணும்னு சொல்லி, அப்படி இல்லை அப்படிங்கிறது உண்மை. ஆக இதை இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ எஸ்ஐஆர் எப்படி பஞ்சாயத்துக்காகுதோ அதே போல் சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தும் போது முக்குலத்தோரை வந்து எப்படி சேர்த்துக்கிறது, அதெல்லாம் நிறைய உள்ளுக்குள்ளே போனால் தான் தெரியும். முக்குலத்தோரில் அகமுடையார், தேவர், இது பிரமலைக்கல்லர் இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ இவங்களை எல்லாத்தையும் முக்குலத்தோராக வச்சுக்கிறதா, அதுலலாம் வந்து நிறைய பார்ட்டிஷன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. அது மாதிரி எம்பிசியில், மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸில், பிசியில், அப்போ யார் யாரெல்லாம் இதெல்லாம் வந்து முதல்ல வரையறுத்த பிறகு தான் நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்புக்குள்ளே போகணுன்றாங்க. இப்போ இஸ்லாமியர்களுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட லெப்பை, ராவுத்தர், அது மாதிரி நிறைய மரைக்காயர் அப்படி நிறைய இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து எந்த கணக்கீட்டுக்குள்ளே கொண்டு வருவீங்க? அப்போ இதுக்கெல்லாம் ஒரு வரையறுத்த பிறகு அப்படிங்கிறதான் ஒரு கணக்கு இருக்குது. அப்போ அப்படி தான் யோசிக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து மறுக்கலை. அதாவது இப்போ முதலமைச்சர் வந்து ஸ்ட்ரைட்டாகவே சொல்லவே இல்லை, எப்பவுமே எங்கேயுமே வந்து எனக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை, பண்ணுவோம் அப்படிங்கிறதான். அதாவது தள்ளி போகிறதா மீன் அடுத்து நாங்கள் தான் வருவோன்றாங்க.
ஆட்சி முடியும் போது 4 மாசத்துல எப்படி பண்ணுவாரு?
அப்படி தான் சொல்லுவாங்க எல்லாருமே, நாங்கள் வந்த பிறகு பண்ணுவோமாங்க. ஆளுநர் ரவி வந்து தூக்கி இப்போ கடப்பில் போடுற மாதிரி இவர் கடப்பில் போட்டிருக்காரு, அவ்வளோதான். ஆளுநர் ரவி அவருக்கு தேவையான போது கடப்பில் போடுறாரு, அது மாதிரி இவர் கடப்பில் போட்டிருக்காரு. இதை. ஏன்னா இதில் வந்து
அதான் உள்நோக்கம் என்னன்னு கேட்கிறேன்.
அதான் இதான் சிக்கலே. கோர்ட் என்ன சொல்லிச்சோ, வன்னியர் பிரிவில் வன்னியருக்கு சொல்லும்போது நீங்கள் உண்மையான கணக்கெடுப்பு எடுக்கணும். அதில் வந்து அதில் என்னன்னு சொல்லும்போது இதில் இருக்க உட்பிரிவுகள் நிறைய இருக்குல்ல, அதை சொன்னாங்க, கோர்ட்டே சொல்லிச்சு. அந்த உட்பிரிவுகள் எல்லாம் வந்து நீங்கள் சரிப்படுத்தணும்.
அதுக்காக தான் குலசேகரன் ஆணையம் அமைக்கப்பட்டது. அமைத்தது சரியா அமைச்சாரு. அந்த ஆணையம் கேட்ட யார் அமைச்சதுனாக்கா எடப்பாடி பழனிசாமி தான் முதல்ல அமைத்தாரு.
ஆனால் யார் அமைக்கிறாங்கன்னு இருக்குல்ல, அதைத்தான் சொல்கிறேன், அதான்
அடுத்து வந்த திமுக அரசு அந்த ஆணையத்துக்கு போதுமான நிதியை ஒதுக்கி இருந்தா இந்நேரம் அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருப்பாரு.
இல்லை அதான் இல்லை, நான் யார் அமைத்தார்கள் அப்படிங்கிறதுல வந்து யாருக்கு சாதகமானவர்கள்ங்கிற ஒன்று இருக்குது.
இதுல யாரும் சாதகம் பாதகம் இல்லை சார்.
இல்லை, இப்போ அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் வச்சாங்கன்னா இவங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதான். இந்த நேரத்தில் வந்து கலவரங்களை உற்பத்தி பண்ணோம்னா வேற மாதிரியான இது வந்துன்னா திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அப்போ அவங்க வந்து இதெல்லாம் பாதிக்கப்படுவாங்க.
அடுத்த ஆட்சி வந்துச்சுன்னா ஆட்சியாக மாறின பிறகு அவங்க ஆரம்பிக்கலாம், செய்ய முடியும். இவங்க செஞ்சிருந்தாங்கன்னா 2021 வெற்றி பெற்ற உடனே ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரியான இப்போ சூழல் இருக்காது. இப்போ இப்படி யோசிப்போம் அதையே. இப்போ வந்து அதிமுக பிளவுபட்டு கிடக்கு, இது மாதிரி இருக்குது. அப்போ இப்போதைக்கு சாதகமான அம்சம் இருக்குது திமுகவுக்கு. அப்போ சாதகமான அம்சம் இருக்கும்போது தானே போய் தான் தள்ள கொள்ளி அள்ளி போட்டுக்குவாங்களா அப்படிங்கிறதான் இப்போ சிக்கல். அதாவது இவங்க எதிர்ப்பாக இல்லை, ஆனால் இந்த இடத்துல பண்ண முடியாது. ஏன்னா தாவேக்கான்னு ஒன்று வந்துருச்சு உள்ள. அப்போது இவங்க அதிமுக பிரிஞ்சு கிடக்கு. அப்போ இதில் வந்து இந்த நேரத்தில் ஆட தெரியாதவனுக்கு வந்து தெருக்கோணல் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து அதிமுக நல்லா பலமாக தான் இருக்குன்றார் எடப்பாடி, இன்னமும் சொல்லிகிட்டே இருக்கார். ஆனால் உண்மை அது இல்லை. ஆனால் இந்த ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தால் கூட ஒரு எப்படி 2016 ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று மூணா ஜெயலலிதா அம்மையார் வைகோ மூலமாக எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதே போல் இது மூன்றாவது அணி வரும்போது இந்த வாய்ப்பு வெற்றி வாய்ப்பு இருக்கு திமுகவுக்கு இருக்கு.
சார், வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் வெற்றி வாய்ப்பு இன்னும் மெகா வெற்றியா மாறும், மெகா வெற்றியா மாறும்.
ஆகாது, ஆகாது.
இல்ல இல்ல, இப்ப திமுகவே வந்து அதாவது சமூக நீதி என்ற கருத்தியலிருந்து விலகி விட்டது என்பதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை இவங்க இல்லை சமூக நீதியிலிருந்து விலகி விட்டதுன்னு நீங்கள் சொல்லலாம். அதான் சொல்கிறேன், சில இல்லை அது வந்து இருக்கலாம்.
விலகி செல்கிறது.
நான் சொல்றேன் விலகி செல்லலாம்.
ம் ம் ம்
அது மாதிரி பார்வைக்கு அப்படி தான் இருக்கும், இல்லைன்னு தப்பு சொல்லவில்லை, உண்மையும் கூட தான் அது. ஏன்னா அவங்க வந்து ஏன்னா ஆன்மீக அரசியலுக்குள்ளே இப்போ வந்திருக்காங்க.
உண்மை கூட தான். ஆ
இப்போ நானும் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், நானும் இந்து தான் அப்படி சொல்கிறதுக்கு, அப்படி இந்துன்னு சொல்லவே இல்லை கருணாநிதி அவர்கள். ஏன்னா இன்னைக்கு அந்த கட்டாயம் இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து திமுக அதிமுகங்கிற இரண்டு கட்சிகள் வந்து தன்னை எதிர்கொண்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகம்ங்கிற ஒரு அந்த பக்திக்கும் இதுக்கும் திராவிடத்துக்கும் எதிரான ஒரு இது வந்துருச்சு. அப்போ இப்போ நானும் இந்து தான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே உள்படுறாரு அவர். அப்போ இந்த நேரத்தில் அவங்க இதை இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு அரசும் எடுக்காது.
சரி, பாமகவுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக எப்படி செல்வாக்கு உயரும் மக்கள் மத்தியில, மற்ற அரசியல் கட்சி தலைவர் மத்தியில?
உயருங்கிறதே இல்லை இங்கே. பாமக வந்து இப்போதைக்கு ராமதாஸோட நான் தான் உண்மையான பாமக நிரூபிக்கணும், அவ்வளோதான். இல்லைன்னா திருமாவளவன் போன்றவர்களே வந்து இதுக்கு கூட வரலையே. திருமாவளவன் போன்றவர்களே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆதரிக்கிறவர்கள் தான்.
ஆமா,
ஆனால் அவர்களே வந்து anbumani ஆதரிக்கலையே. ஏன் அப்படின்னா அவர்களுக்கான ஆதாயம் வந்து இப்போ அவங்க அப்பா மகன் சண்டை அதில் வந்து தன்னை ப்ரூவ் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படிங்கிறது தானே தவிர இதில் வந்து பெருசாக இந்த இடஒதுக்கீடு வந்து ஒரு துருப்பு சீட்டு, அவ்வளோதான்.
உங்களோட விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் இது போன்ற மற்றொரு அரசியல் ஆடுகளத்தில் மற்றொரு ஆளுமையுடன் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜயபாலன்.